வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம வந்து திருமலை நாயக்கர் மகாலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய பகவதி சில்க்ஸ் தாங்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்சேல் கடைங்க. ஒன்லி ஹோல்சேலுங்க, ரீட்டைல் கிடையாது. ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். அது என்னென்ன மாதிரி ஹோல்சேல்ஸு, என்னென்ன சாரீஸு, என்ன பாவாடைகள், என்ன அந்த நைட்டிஸ் ஐட்டம், இதெல்லாம் வந்து என்னென்ன வெரைட்டிஸ் பண்ணுறாங்க, அது வந்து எந்த விதத்தில் கொடுக்குறாங்க வியாபாரிகளுக்கு அப்படின்றத பூராமே உங்களுக்கு டீட்டெயிலாக இதில் சொல்லிடுறேங்க. சரிங்களா? நீங்களே பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து நம்ம திருமலை நாயக்கர் மஹாலுக்கு எதிர்த்தாப்புல தாங்க இருக்குது. பூராமே வந்து பார்த்திங்கன்னா பண்டல் ஐட்டம் தாங்க, லூஸில் எதுவுமே இல்லை. உங்களுக்கு கடையை வந்து ஓரலாக ஒரு விசிட் காமிச்சிடுறேன். சாரீஸ் கலெக்ஷனு கொஞ்சம் நஞ்சங்கள் இல்லைங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஹோல்சேல் கடை, வைக்கிறதுக்கு இடமே பத்தலைங்க. அந்தளவுக்கு நிறையா வெரைட்டிஸையும் மெட்டீரியல்ஸையும் உள்ளே வந்து அப்படியே பண்டல்ஸ் பண்டல்ஸாகவே வச்சுருக்குறாங்க. எடு அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்தால் வந்து வெளியில் வைக்கிறதுக்கு இடங்கள் பத்தாதுன்ற வாசி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பண்டில்ஸ் தாங்க. பார்த்தீங்களா? இதில் என்னென்னு கேட்டிங்கன்னாங்க, லோக்கலில் எங்கேயும் எடுக்கலைங்க. மெயின் வந்து சூரத் பர்ச்சேஸு. அவங்க சூரத் டீலருங்க, சூரத்துலேருந்து டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடுறாங்க. அதனால் சாரீஸ் மற்ற இடத்த விட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹோல்சேல் டீலர்ஸ்லேயே இவங்ககிட்ட கம்மியாகவே வருங்க. ஒரு ஒன் சிக்ஸ்டிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரி விலைக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல்ஸும் தரமாகவே இருக்குது. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன் சிக்ஸ்டி நம்ம சொல்கிறோங்க, இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு எடுத்தாலுமே கூட அந்த அவங்க விற்கிறதுக்கு சிரமப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அந்த ட்ரெஸ் வந்து அந்த சேரீ வந்து அவ்வளோ லுக்காக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாங்குறவங்க வியாபாரிகள்கிட்ட வந்து கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப அதாவது விருப்பப்பட்டு வாங்குவாங்க. இந்த சேரீ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு வாங்குவாங்க. அந்த அளவில் வந்து சிரமப்படாமல் கஷ்டப்படாமல் விற்கலாங்க. அந்த அளவுக்கு மெட்டீரியல்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து நிறையா விஷயங்களை வந்து ஓனர் தரப்பில் சொல்கிறாங்க. நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஸ்டோன் ஒர்க் சாரீஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி சாரீஸு, அப்புறம் சில்க் சாரீஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பூனம் சாரீஸு, அது இந்த யூனிஃபார்ம் சாரீஸு, அப்புறம் வந்து இந்த அதாங்க கிரேப் சில்க்ஸு, அப்புறம் சில்க் காட்டனு, இந்த மாதிரி நிறையா வந்து வெரைட்டிஸை எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே வர்றாங்க இந்த சாரீஸில் மட்டும். மெயினாக வந்து இவங்க சாரீஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறையா சாரீஸை இறக்குறாங்கங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா, ஆனால் இதெல்லாம் என்ன சாரீண்ணே?
இது காட்டன் சில்க்.
காட்டன்ஸ். இதெல்லாம் காட்டன் சாரீ. ஓகே ஓகே, உங்களுக்கு சாரீஸை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அப்புறம் காப்பர் சில்க்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்குங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்ன சாரின்னு தெரியல, ரொம்ப அழகாக இருக்குது.
இது சில்க்கு.
சில்க் சாரியா?
ஆமாம், பட்டு மாதிரி
ஓ ஓ ஆமாம், நல்லாயிருக்கு.
சாமி பட்டு சொல்லுவானே.
ஓ, அந்த மாதிரி சாமி பட்டு.
ஆமாம், அதே மாதிரி.
Okay okay okay. இதுலேயே வந்து கலர்ஸ் இருக்குது என்ன?
ஆ கலர் இருக்குது, பத்து கலர் வரும், பன்னெண்டு கலர் வரும்.
Okay okay okay
design வேறு வேறு வரும்.
ஓகே. அந்த மாதிரி அந்த சாமி பட்டுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பத்து பன்னெண்டு கலர் வரைக்கும் அதில் வருதுங்க. இதில் பூராமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டன் சாரீஸு, இந்த சுங் சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகள், அந்த மாதிரி வந்து நூல் சேலை, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க.
சுங்குடி சேலை, நூல் சேலை,
இதில் நான் பாப்கார்ன் சேலையாண்ணா? இது என்ன சாரீஸு?
Marble marble.
Marble. நல்லா
ஆமாம்,
இதெல்லாம் வந்து நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் இது நேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அதை பர்ச்சேஸ் பண்ணுவீங்க.
அது அதே மாதிரி வேறு வேறு டிசைன்,
இந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு கட்டு வருது. இதில் வேறு வேறு டிசைன்ஸ் இருக்குங்க.
லைட் கலர், டார்க் கலர்
ம் இந்த மாதிரி வந்துடுதுங்க.
எல்லாமே.
லைட் கலரு, டார்க் கலரு, இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது இந்த சாரீஸ்லாம். எல்லாமே சாரீஸ் விலை கம்மியாகவும் இருக்குது.
ஆமாம்,
இந்த ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து சாரீ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் சிரமம் இல்லாமல் விற்கலாம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, வீட்டிலேயே வந்து பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து பெரிய அளவில் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன அளவில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டிலேயே விற்கிறதுனால அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து விற்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் அவங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம இவங்க க இதில் வந்து கேட்டேன், பகவதி சில்க்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து வீட்டிலேயே பர்ச்சேஸ் பண்ணுறாங்கல்ல சார், இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படிங்க சார் இது பண்ணுவீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம். அதுக்கு அவங்க அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நம்ம தரப்பில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம சைடில் வந்து வெறும் ஐயாயிரம் ரூபா இருந்தாலே நம்ம நல்லபடியாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு ஒருத்தவங்க வீட்டிலேயே ஸ்டார்ட் பண்ணுறாங்க, பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன விதமான ஐடியாஸ் கொடுக்கணும், எப்படி வந்து ஒரு ஜவுளி தொழிலை நடத்தணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையும் நம்மளே சொல்லி கொடுத்துட்றோம் சார். சொல்லி கொடுத்து நல்லபடியாக அவங்க அந்த தொழிலை செய்கிறதுக்கு நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ் போகும், உங்களுக்கு நீங்கள் வீட்டிலே இருந்து செய்கிறதுனால அது என்னென்ன மெட்டீரியல்ஸ் போகும், எந்த அளவுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத முக்கொண்டு பார்த்து அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்து நம்ம பேல் போட்டு விடுவோம். பேக்கேஜ் பண்ணி இந்தந்த சாரீஸ் போகும், நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியா எப்படி, அதில் வந்து பாவாடைகள் இவ்வளோ போகும், என்ன மாதிரி பாவாடை வேணும் உங்களுக்கு, வந்து ஏழு பாட்டு, எட்டு பாட்டு, பத்து பாட்டு, இந்த மாதிரி பாவாடைகள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நைட்டிஸில் வந்து நீங்கள் கிராமப்புறங்களாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நைட்டிஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரிலாம் நிறையா வந்து சைஸ் வைஸாக நம்மகிட்ட நிறையாவே இருக்குது. அதே மாதிரி ரே டிசைன் வைஸாகவும் நிறையா வித்தியாசங்களோட டபுள் பாக்கெட்டு, ப்ரில்லு, எலாஸ்டிக், அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலர் நைட்டிஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேரியண்ட்டு டிசைன்லையும் மாடல்ஸ்லையும் இந்த காவியா டெக்ஸ்டைல்ஸில் வச்சுருக்காங்க. அதையும் வந்து நம்ம வந்து புதிதாக தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. இப்போ சேரீஸை வந்து பாருங்களேங்க, இங்கே வைக்கிற கடைலாம் பண்டல்ஸ்லேயே வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம ஏன்னா ஹோல்சேல் கடைன்றனால இங்கே ரீட்டெயிலுக்கு வேலை இல்லைங்க, பூராமே ஹோல்சேல் பண்டல்லையே இருக்கும். நான் பண்டல்லையே எடுத்து எடுத்து காட்டுறேன்.
அவர் எங்கே போ.
இந்த பாருங்கள், தெரியுதுங்களா?
ஃபுல் காட்டன் சேலை.
ம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பண்டல்லே வந்துருக்குது. அதை எடுத்து நம்ம அப்படியே காட்டுறோம். இது வந்து ஃபுல் காட்டன்.
ஆமாம், டிஷ்யூ காட்டன்.
ம் இது பேர் டிஷ்யூ காட்டனா?
ஆ, டிஷ்யூ காட்டன் ஃபுல் டிசைன் வரும்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே. ஃபுல் டிசைன் வந்துடுது. பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க.
ஃபுல் வரும். இது முந்தி.
Okay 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 okay. இப்போ இது வந்து இது எப்படிங்கண்ணா, இப்போ வந்து இது எத்தனை சாரீஸ் வரும்? ஒரு இப்போ வந்து ஒருத்தவங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு இதை இந்த சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னு விரும்புகிறாங்க.
ஆ,
இது எப்படி ஒரு பண்டிலில் எத்தனை வரும் சாரீ?
பண்டலில் நூறு பீஸ் வரும்.
ஆ
உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுக்கலாம்.
ஓஹோ, நூறு பீஸ் வரும்.
ஆமாம், பன்னெண்டு கலர் வரும்.
ம்
உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுக்கலாம்.
Okay okay.
ஒரே ஐட்டமுக்கு நூறு பீஸ் எடுக்க தேவையில்லை.
ம்
நம்மளுக்கு என்ன பிடிக்கும், இதில் அஞ்சு பிடிக்கும் அஞ்சு எடுத்துருவோம், ரெண்டு பிடிச்சும் ரெண்டு எடுக்கலாம். இது மாதிரி எல்லா வெரைட்டி எடுக்கலாம்.
ஓகே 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 ஓகே. இல்லை இப்போ ரீட்டெயிலே வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
இப்போ வந்து சார் எங்களுக்கு வந்து நீங்கள் இது எவ்வளோ எடுத்தால் எங்களுக்கு ப கொடுப்பீங்க அப்படின்னு கே அதாவது ரீட்டெயிலாக வந்தாலுமே நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் நீங்கள் கொடுத்து விடுவீங்க என்னென்ன வேணும்னு பார்த்து.
மினிமம் ஐயாயிரம் ரூபாய்க்கு. ஆ, ரீட்டைல் நம்ம மொத்த வியாபாரம் இருக்குது. இதுக்காண்டி மொத்த வியாபாரம் மொத்த ரேட் போடுவா.
ம்
ஐயாயிரம் மொத்தமாக எடுத்தாச்சு, ஐயாயிரம் ரூபாய்க்கு மொத்த ரேட்டு வந்துடும், வியாபார ரேட்டு.
ஓகே ஆ ஓகே ஓகே.
ஆ
ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறோன்றது பெரிய விஷயம் இல்லை. ஒவ்வொரு சாரீஸ்லையும் என்னென்ன எத்தனை குவான்டிட்டி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரேசி வச்சுருப்பீங்க.
ஆ
எவ்வளோ எத்தனை எவ்வளோ குவான்டிட்டி பர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ இந்த சேரீ இருக்குது இருக்குது இந்த சாரீஸில் வந்து மொத்தம் இதில் எத்தனை பர்ச்சேஸ் பண்ணால் குறைஞ்சபட்சம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணால் நம்ம தர முடியும்?
ஆ இப்போ இதே ஐட்டம் இருக்கு, நூறு பீஸ் வரும் பண்டலுக்கு.
ம் ஓகே.
ஒரு பீஸ் எடுக்கலாம், ரெண்டு பீஸ் எடுக்கலாம்.
ம் ஓகே
நம்மளுக்கு எப்படி பிடிக்கும் இது மாதிரி எடுக்கலாம்.
ஓகே.
எல்லாம் வெரைட்டி பாவாடை, நைட்டி, டாப்ஸ் எல்லாமே எடுத்து மொத்தம் ஐயாயிரம் எடுத்தாச்சு, எல்லாம் வெவ்வேறு ரேட்டு வந்துடும்.
ம் ஓகே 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 புரியுது.
ஆ
அதாவதுங்க இப்போ வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கு இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கவனிங்க. மற்ற இடங்களை விட இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஹோல்சேலுங்க, ஹோல்சேல் கடை. இப்போ நீங்களே வர்றீங்க, இப்போ இந்த சாரீஸ் எல்லாம் எடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ரூபாய். ஏன்னா ஜிஎஸ்டி எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஃபைல் பண்ணி வர்றதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு இங்கே பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தாங்க இதை பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னா நிறையாவே உங்களால் எடுக்க முடியும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா?
நம்ம கடை வந்து பகவதி சிலுமா மகால் திருமணக்கர் மகளுக்கு பக்கத்தில் பத்திராபிசுக்கு எய்த்தாப்பில் இருக்குது பகவதி சிலுக்கு. நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள், உங்களுக்கு கலெக்ஷன் நிறையா இருக்குது. சூரத்து மில்லி சேலை மட்டும்தான் நம்மளுக்கு கம்பெனிக்கு வரும். தீபாவளி சரக்கு தான் ஃபஸ்ட்டு புது சரக்கு நிறையா வந்திருக்கு. வந்து பார்த்தாலே ஒரு தடவை வந்து பார்த்தாலே உங்களுக்கு சரக்கு எவ்வளோ இருக்குது எப்படி இருக்குதுன்னு தெரியும். ஒரு செட்டுக்கு நாலு சேலை வரும், எட்டு சேலை வரும். உங்களுக்கு செட் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பிடிச்ச கலர் எடுத்தாலே போதும். நம்மகிட்ட வந்து செட் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா வந்து நம்மளுக்கு மெயினாக வந்து ஐயாயிரத்துக்கு எடுக்கணும். ஐயாயிரத்துக்கு எடுத்தாலே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டே வந்துடும், வியாபார ரேட்டே போட்டுருவாங்க. அப்போ ஜட்டி, சிமிசு, பிரா, நைட்டி, பாவாடை எல்லாமே லேடிஸுக்கு என்னென்ன தேவையோ அனைத்து ஐட்டம் நம்ம கடையில் இருக்குது. பகவதி கடைக்கு வந்து பார்த்தாலே உங்களுக்கு கலெக்ஷன் நிறையா இருக்கும். ஒரு தடவை வந்து பாருங்கள் எப்படி இருக்குது கலெக்ஷன் வந்து பார்த்தோம்னா என்னென்ன புது வெரைட்டி இருக்குது, தீபாவளிக்கு என்ன புது வெரைட்டி வந்திருக்கோ அதுதான் நம்ம கடைக்கு வந்திருக்கு. நம்ம கடைக்கு தான் ஃபஸ்ட்டு புது வெரைட்டி வரும். உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் எடுத்தால் போதும். எடுத்தனாலே உங்களுக்கு எங்கே எடுத்தீங்க, நான் பகவதி சில்க் கடையில் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் நம்மளுக்கு டெவலப்பாக இருக்கும். பகவதி சில்க் வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கலெக்ஷன் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. நம்மளுக்கு பண்டல் பண்டலாக வந்துக்கிட்டு இருக்குது. பண்டல் பண்டலாக வரும்போது உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்னா ஒரு பண்டலை வந்து நூற்றி இருபது பீஸ் வரும், நூற்றம்பது பீஸ் வரும், இரநூறு பீஸு வரும். நம்மளுக்கு செட்டுக்கு வந்து நாலு கலரு, எட்டு கலர்ஸ், இப்படி கேட்லாக் மாடல் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தாலே உங்களுக்கு ஒரு தடவை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து நாங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக தான் நினைப்போம். நீங்கள் கஸ்டமர் வந்து எங்களுக்கு கடவுள் மாதிரி. நீங்கள் கஸ்டமர் வந்தாலே போதும் தான் நாங்கள் நினைப்போம். கடவுளாக தான் நாங்கள் உங்களை நினைக்கிறோம் முடிச்சு நாங்கள் கஸ்டமராக நினைக்கவே மாட்டோம். எப்பயுமே நாங்கள் கஸ்டமராக நினைக்கவே மாட்டோம். எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக தான் நினச்சி உங்களை நாங்கள் வர வைக்கிறோம். பகவதி சில்க் வந்து பார்த்தாலே போதும். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் தீபாவளி கலெக்ஷன் இவ்வளோ கலெக்ஷன் இருக்கா, ஆஹா நம்ம எங்கே எடுத்தோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் நம்ம முகம் வந்து பேச வந்து அளவு கொடுக்கும். அளவு கொடுக்கும்போது என்ன ஆகும், நம்ம எங்கே எடுத்தீங்க நாலு பேர் கேட்பாங்க, சொந்த பந்தம் எல்லாரும் கேட்பாங்க, எங்கே எடுத்தீங்க, நான் பகவதி சில்க் கடையில் எடுத்தேன்னு சொல்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு கலெக்ஷன் நிறையா இருக்குது. வாங்க ஒரு தடவை வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பார்க்க பார்க்க உங்களுக்கு ஆசை நிறையா வரும். ஆக இதை எடுப்போம்மா, அதை எடுப்போம்மா, இதை எடுப்போம்மா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு கலெக்ஷன் நிறையா இருக்குது. செட்டு செட்டாக எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸு ஒன்று ரெண்டு எடுத்தாலே போதும். அப்போயே உங்களுக்கு ஐயாயிரரூவா கலெக்ஷன் நிறையா வந்துடும். நம்மகிட்ட நூற்றி அறுபதுலேருந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கலெக்ஷன் நிறையா இருக்குது. நம்மளுக்கு பட்டு சேலை இருக்குது, பூனஞ்சேலை இருக்குது, கிரேப் சேலை இருக்குது. சூரத்து மில்லி சேலை மட்டும்தான் நம்மளுக்கு வரும். கம்பெனி ஐட்டம் மட்டும்தான் நம்மளுக்கு வரும். ஏன்னா வந்து நம்மளுக்கு லோக்கல் ஐட்டம் நம்ம கடைக்கு வரவே வராது. ஃபுல்லாக சூரத்து மில்லி சேலை மட்டும்தான் நம்ம கடையில் இருக்குது. சூரத்துலேருந்து என்ன ரேட்டு வருதோ அந்த ரேட்டு தான் உங்களுக்கு போடுறாங்க. கலெக்ஷன் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் எடுத்து சொல்கிறோம்னா உங்களை நாங்கள் கடவுளாக நினச்சி தான் உங்களை நாங்கள் சொல்கிறோம். எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி தான் உங்களை இவ்வளோ தூரம் நாங்கள் எடுத்து சொல்கிறோம். முடிச்சு உங்களை நாங்கள் கஸ்டமராக என்றைக்குமே நாங்கள் நினைக்க மாட்டோம். எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி உங்களை வர வைக்கிறோம். வந்து தான் பாருங்களேன். சேரீஸ் ஒன்று நான் சேமலுக்கு குறித்து பாருங்கள். இங்கே பாருங்கள், விசிறு மடிப்பு சேலைன்னு சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கும். இது முந்தி ப்ளவுஸு எல்லாமே வந்துடும். நம்மளுக்கு வந்து நூற்றி அறுபதுலேருந்து வித்து ப்ளவுஸோடு தான் வரும். உங்களுக்கு கலெக்ஷன் நிறையா இருக்குது. இதான் ப்ளவுஸு பார்த்தீங்களா, இது முந்தி பட்டு சேலை முந்தி தான் வரும். ஃபுல்லாக கலெக்ஷன் நிறையா இருக்குது. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு என்ன இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுகிற அளவுக்கு தான் நம்மகிட்ட கலெக்ஷன் நிறையா வரும். புது கலெக்ஷன் நிறையா இருக்குது. வந்து பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். பகசில் கடைக்கு தான் போய் தான் பார்ப்போமே, ஒரு தடவை போய் பாருங்களேன் எப்படி இருக்குது கலெக்ஷன். அவங்க பொய் சொல்கிறாங்களா உண்மையை சொல்கிறாங்களா உங்களுக்கு வந்து பார்த்தாலே உங்களுக்கு கலெக்ஷன் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். ஏன்னா வந்து நீங்கள் கஸ்டமர் வந்து கடவுள் மாதிரி, நீங்கள் வந்தாலே போதும் எங்களுக்கு.
சேலையில் வந்து நிறைய கேட்லாக் மாடல்ஸ் எல்லாமே இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. இந்த கேட்லாக் மாடல் பாருங்கள், இதில் எட்டு கலர்ஸ் வரும் உங்களுக்கு. கேட்லாக் மாடலில் எட்டு கலர்ஸ் வரும். வரும்போது உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். இந்த பாருங்க, போட்டால் என்ன கலர்ஸோ அதே சேம் கலர் கொடுத்துருவாங்க. இந்த பாருங்கள், போட்டால் என்ன கலரோ அதே சேம் கலர் தான் வரும், மாறியெல்லாம் வராது. கேட்லாக்கில் என்ன கலரோ அதே கலர் சேம் கலர் தான் வரும். கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட்டு மாறவே மாறாது. வித்தியாசம் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. பார்த்தீங்களா? உங்களுக்கு கேட்லாக்கும் காட்டுறேன், சேலையும் காட்டுறேன். அப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். கொஞ்சம் கூட மாறவே மாறாது. பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசமாக பார்த்தாலே உங்களுக்கு கலெக்ஷன் தெரியும். ஒரு சேலை விரித்து தான் பார்க்குறீங்களே, காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக வரும். இந்த பாருங்கள், ப்ளவுஸ் காட்டன் ப்ளவுஸ் ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு நல்லா பூ போட்டு, மஞ்சள் கலர் பூ போட்டு, பச்சை கலர் பூ போட்டு, எந்த பேண்டா கலருக்கு எப்படி அழகாக பூ போடுறாங்க பார்த்தீங்களா? போட்டாலே உங்களுக்கு கலர்ஸ் எந்த ஜாக்கெட் வேணாலும் போடலாம். ரன் இந்த சேம் ப்ளவுஸ் தான் போடணும் உங்களுக்கு அவசியம் கிடையாது. இதில் பூக்களெல்லாம் நம்ம எந்த ப்ளவுஸ் போட்டாலும் நச்சுன்னு இருக்கும். நம்ம பேஸ் வந்து நல்ல அளவு கொடுக்கும். பார்த்தாலே கிராண்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம பேச எவ்வளோ அழகு இருக்குது அப்படின்னு கேட்குற அளவுக்கு பார்த்தவங்களா கட்டிட்டு போகிறாங்களா? எங்கே எடுத்தீங்க? பவசில் கடையில் எடுத்தோம். அந்த கடை எங்கே இருக்குது? திருமணாக்கர் மகளுக்கு பத்திர ஆஃபீஸுக்கு பக்கத்தில் எய்த்தாப்பில் இருக்குது கடை. நீங்கள் ஒரு தடவை வாங்க, வந்து தான் பாருங்களேன். நம்ம பார்த்தாலே உங்களுக்கு கலெக்ஷன் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் நம்மளுக்கு நிறையா இருக்கும். பகவசில் கடைக்கு வந்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன் லேடிஸுக்கு என்னென்ன தேவையோ அனைத்து ஐட்டமும் இருக்குது. ஐயாயிரத்துக்கு ஃபஸ்ட்டு எடுத்தாலே போதும். உங்களை ரொம்பலாம் நாங்கள் எடுக்க சொல்ல, ஐயாயிரத்துக்கு எடுத்தால் லேடிஸுக்கு என்னென்ன ஐட்டம் வருதோ அதே மாதிரி வந்துடும். ப்ளவுஸு நல்லா ஒர்க் ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ் நீட்டாக ஒர்க் ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸு பாருங்கள், சேலை பாருங்கள், கிளீட்டு வச்சு தான் வரும். இதெல்லாம் போகாது, எதுவுமே ஆகாது. ஃபுல் கேரண்டி, ப்ளவுஸ் ஃபுல்லாக கேரண்டி. நல்லா இருக்கும். கட்டிட்டு போனீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். முகம் வந்து நல்லா பேஸ் வந்து அழகு கொடுக்கும். நாங்கள் சொல்கிறது நீங்கள் நம்ப வேணாம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நாங்கள் சும்மா வீடியோக்காண்டி அப்படி சொல்கிறோன்னு நினைக்காதீங்க. நேரில் வந்து பாருங்கள், கலெக்ஷன் நிறையா இருக்குது. பார்த்தாலே ஒரு ஐடியா வரும். பகவதி சில்க் கடைக்கு போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் நம்மளுக்கு சொந்தம் பந்தம். வாங்க எனக்கு ரெண்டு சேலை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் வரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். வாங்க வந்து பாருங்கள்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பகவத் சில்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருமலை நாயக்கர் மஹாலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பத்திர ஆஃபீஸுக்கு எதிர்த்தாப்புல தாங்க இருக்குது மதுரையில். இது வந்து ஹோல்சேல் கடை. நம்ம கடையில் பகவதி சில்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்லேயே வந்து நம்ம அனைத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணலாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பட்ஜெட் அப்படின்றத வந்து அந்த ஒரு டேரிஃப் வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலே உங்கள் வீடு நிறைஞ்சு போயிருங்க. ஏன்னா ஹோல்சேல் கடை, wholesale rate, Surat mill rate அப்படியே பர்ச்சேஸுக்கு வந்துடுது. அந்த மாதிரி வச்சுருக்காங்க. வியாபாரிகள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நல்ல வந்து ஒரு லாபகரமான பர்ச்சேஸை வந்து இங்கே பண்ணிக்கலாங்க. விற்பனை வீட்டில் பெண்கள் வந்து விற்பனை செய்கிறதுக்கு நல்ல ஒரு அது கெயின் இருக்குங்க. இது சின்ன அளவில் தொழில் தொடங்கி அவங்க நடத்திக்கிட்டு இருப்பாங்கல்ல. அதாவது ஒரு பத்து நைட்டிஸு, பத்து சாரீஸு, பத்து உள்பாவாடை, ஒரு ஏழு பட்டம், எட்டு பட்டம், பத்து பட்டம், அந்த மாதிரி பாவாடைகள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த ஐட்டம்ஸ் பூரா காட்டன் சாரீஸு, இந்த இந்த மாதிரி ஐட்டம், பூனம் சாரீஸு, கிரேப் சில்க்ஸு, இந்த மாதிரி பெண்கள் விரும்பக்கூடிய டாப்ஸு, லெகின்ஸு, இந்த மாதிரி அவங்க ஒரு சிறிய அளவில் தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பகவதி சில்க்ஸு சார்பாக அவங்க வந்து அந்த வியாபார யுக்திகளையும் சொல்லி கொடுத்து, நீங்கள் எந்தெந்த ஐட்டத்தை எவ்வளோ எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்கள் பகுதியில் அதை உங்களால் விற்க முடியும் அப்படின்றது முதற்கொண்டு பகவதி சில்க்ஸ் ஓனருக்கு அதை சொல்லியே கொடுக்குறாங்க. நாங்களே அதை கைட் பண்ணிடுவோம் சார், நாங்களே சொல்லி கொடுப்போம். இன்னும் உங்கள் பகுதி எது, நீங்கள் உங்கள் உங்கள் ஏரியா எப்படி அப்படின்றத எல்லாத்தையும் அவங்ககிட்ட விசாரித்து நீங்கள் இந்த மாதிரி சாரீஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், ஏன்னா உங்கள் பகுதியில் இது நல்லா விற்கும், இந்த மாதிரி பாவாடைகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது பூராமே மங்கை பாவாடை, இந்த மாதிரி பாவாடைகள் வந்து இத்தனை இந்த மாதிரி இத்தனை பாட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஓடும். அந்த மாதிரி நிறையாவே அவங்க சொல்கிறாங்க, வியாபார யுக்திகளே சொல்கிறாங்க. அப்போ வீட்டில் இருந்தே பெண்கள் வந்து என்ன நினைப்பாங்க, நமக்கு நம்ம நம்மளும் ஒரு நாலு காசு சம்பாதிக்கலாமா, அதாவது வெளியில் எங்கேயும் போய் வேலையெல்லாம் பார்க்காம நம்மளும் ஒரு வியாபாரத்தை தொடங்கி நம்மளாம் வந்து இந்த வியாபாரத்தில் ஜெயிச்சிட முடியாதா அப்படின்னு நினைக்கிறதுல பார்த்தீங்கன்னா இந்த பகவதி சில்க்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வியாபாரம் பண்ணுனா கணிசமாக வந்து அவங்க அந்த தொ அந்த ஜவுளி தொழிலில் வெற்றியும் பெறலாங்க. பார்த்தீங்களா, இது பூராமே பார்த்தீங்கன்னா பண்டில் தாங்க, எல்லாமே சூரத் பர்ச்சேஸுங்க. பொதுவாகவே சூரத் பர்ச்சேஸ்னாலே இந்த மாதிரி பெரிய பெரிய பண்டில்ஸாக வந்துருங்க. ஏன்னா லாரி, இந்த பெரிய பெரிய லாரி சர்வீஸில் போட்டு வருங்க அந்த பண்டில் ஐட்டம் பூரா. அதனால சூரத் பர்ச்சேஸ்னாலே சின்ன பண்டிலாக இருக்காது, எல்லாமே பெரிய பெரிய பண்டிலாக தான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில், ஆல் ஓவர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த சூரத் தாங்க மிகப்பெரிய டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு. அது வந்து மேக்சிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன தான் வந்து நம்ம ஈரோடு, கோயம்புத்தூர் மார்க்கெட்டு, இது எல்லாமே பெங்களூர் மார்க்கெட்டு, இது எல்லாமே இருந்தாலுமே கூடங்க பார்த்தீங்கன்னா இந்த சூரத் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க இந்த சேரீக்கு வந்து நம்பர் ஒன் மார்க்கெட்டு. அதில் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லைங்க. அந்த அளவுக்கு அவங்க மிகப்பெரிய ப இதுங்க உற்பத்தியாளருங்க அந்த சூரத்து. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா சூரத் பர்ச்சேஸ் தாங்க இங்கே வந்து. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறப்பங்க ஒரு நல்ல லாபகரமான ஒரு தொழிலுக்கு வந்து இந்த பகவதி சில்க்ஸ் வந்து ஒரு பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு தொழில் மையங்க. ஆமாம், நீங்களே வந்து காட்டன் சாரீஸே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு. இப்போ உங்களுக்கு நாங்கள் நிறையா வெரைட்டிஸ் காமிச்சிருக்கோம், நீங்களும் பார்க்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பகவதி சில்க்ஸுக்கு நேரில் வாங்க. நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சமானதுல நிறையா பர்ச்சேஸ் பண்ணி நல்லபடியாக வீங்க, வியாபாரத்தை தொடங்குங்க.
ஆ ஆமாம், அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபகரம். அதாவதுங்க நிறையா வெரைட்டிஸை நீங்கள் கஸ்டமர்கிட்ட காட்டும் பொழுது தாங்க வந்து உங்களுக்கு வந்து வியாபாரம் வந்து எப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஃபுல்லாகவே பாருங்கள், பூராமே பாக்ஸ் ஐட்டம், பூரா சாரீஸ் தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்டில் பண்டிலாக. இது ஹோல்சேல் கடை, பூராமே ஹோல்சேல் கடை. மேலே க்ளோஸ்டாக இருக்கா, இந்த மாதிரி வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பண்டில்ஸ் தான், பெரிய பெரிய பண்டில்ஸாக வரும். பூராமே சாரீஸு இந்த மாதிரி வந்துடுது. என்ன சாரீஸுன்னு தெரியல, பாருங்கள். கிரேப் சில்க்ஸு இந்த மாதிரி வந்துடுது. ஸோ நீங்கள் நேரில் வாங்க, பகவதி சில்க்ஸுக்கு நேரில் வாங்க. உங்களுக்கு பிடித்தமான துணிகளை நீங்கள் உங்கள் கடைகளுக்கு நல்லபடியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் நல்லபடியாக வியாபாரம் பண்ணுங்கள். குறைஞ்ச செலவில் பர்ச்சேஸ் பண்ணி நல்ல விலைக்கு விற்று நீங்கள் லாபத்தை அடைவீங்க. சரிங்களா? இப்போ நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.